IMPATIENS மலரறிவு. இந்த மலர் அதிகமான நிதானத்தை தரக்கூடிய மலர். இந்த மலர் அறிவு குறைவாக இருப்பவர்கள் எப்பொழுதுமே வேகம், அவசரம், நிதானமின்மை, முன்கோபக்காரர்கள், பொறுமையற்றவர்கள், உடனடியாக முடிவெடுக்கும் தன்மை உள்ளவர்கள், எப்பொழுதும் டென்ஷனாக உள்ளவர்கள். இந்த மலரறிவு பற்றாக்குறை இருக்கும் பொழுது குணக்கேடுகளாக இத்தனை விஷயங்கள் வரும் பொழுது அவை உடல் சார்ந்து பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. இவர்களுக்கு எல்லா விஷயங்களும் உடனடி முடிவு எடுக்க வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும், அவர்கள் நினைத்த உடனே அந்த வேலை முடித்து இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இவர்களுடைய முடிவில் மற்றவர்கள் தலையிடுவதை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். இவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் மற்றவர்கள் தலையிடுவதோ வழிகாட்டுவதோ அல்லது உடன் சேர்ந்து செய்வதையோ இவர்கள் விரும்ப மாட்டார்கள். மற்றவர்களை அதிகம் சார்ந்து இருக்க மாட்டார்கள். IMPATIENS செடி மிக வேகமாக வளரக்கூடியது. ஒரு நாளில் 2.5 சென்டிமீட்டர் வரை வளரும். அசுர வளர்ச்சி. அசுர வளர்ச்சியை எதிர்பார்ப்பவர்கள் IMPATIENS மலரை உபயோகித்து கொள்ளலாம். இந்த மலரை டச் மீ not plant, அதாவது என்னை தொடாத அப்படின்னு சொல்கிற ஒரு மலராக எதிர்பார்க்கலாம். இதனுடைய அருகில் சென்று விதைகளை தொடும் பொழுதே அந்த விதைகள் துப்பாக்கி குண்டுகளைப் போல வெடித்து சிதறும். அதே போலவே இந்த குணக்குறைவு உள்ள மனிதர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனடியாக வெடித்து கோபப்படுவார்கள். இவர்களது கோபம் ஒரு முறை மட்டுமே இருக்கும் அந்த விஷயத்திற்காக. மீண்டும் அந்த விஷயத்திற்கு கோபப்பட மாட்டார்கள். அதற்கான நேரத்தையும் இவர்கள் கொடுக்க மாட்டார்கள்.
IMPATIENS அறிவு குறைவாக உள்ளவர்கள் எல்லா வேலைகளையும் மிக வேகமாக அவசர அவசரமாக செய்வார்கள். அந்த அவசரத்தின் வேகத்தின் காரணமாக நிறைய தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒரு வேலை, ஒரு காரியம் நடக்க வேண்டுமென்றால் அதற்கான நேரம் ஒதுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அந்த நேர அளவு தேவையான அளவு கொடுக்காமல் மிக வேகமாக உடனடியாக அந்த வேலை முடிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதனாலேயே மிக அதிக ஆபத்துக்களை இவர்கள் சந்திப்பார்கள். பெரும்பாலும் வாகனங்களில் செல்லும் பொழுது மிக வேகமாக செல்லக்கூடிய நபர்கள் இவர்களாக இருப்பார்கள். தற்காலத்தில் மிக அதிவேக வண்டியை ஓட்டுபவர்கள் அந்த நபர்கள் இல்லை. ஆனால் நார்மலாகவே எந்த ஒரு வண்டியையும் வேகமாக ஓட்டக்கூடிய நபர்கள். ஒரு இடத்திற்கு குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னாடியே இவர்கள் தயாராகி அதுவும் வேகமாக சென்று அந்த இடத்தை அடைவார்கள். ஒரு முடிவை எடுக்கும் பொழுது உடனடியான முடிவு, immediate action, hyper active, fast, quick, hurry அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயே இவங்க அதிகமான முடிவுகளை எடுத்து அது பெரும்பாலான நேரங்களில் தவறாக போகும். அந்த தவறுகளை ஏற்றுக்கொள்ள இயலாமல் அந்த தவறுகளை சுட்டி காட்டினாலும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் டென்ஷனும் பதட்டமும் அடைவார்கள். எப்பொழுதுமே இவர்கள் சாப்பிடும் பொழுது தேவையான நேரம் கொடுத்து சாப்பிடாமல் மிக அவசரமாக சாப்பிடுவார்கள். அதாவது கடவுள் படைத்த எல்லா விஷயங்களுமே அதன் அதன் வேலைகளை அதன் அதன் போக்கில் செய்ய வேண்டும். ஆனால் இந்த மனிதர்கள் உணவை சாப்பிடும் பொழுது அப்படியே அள்ளி வாயில் போட்டு முழுங்கி விடுவார்கள். அது மெல்வதற்காக இருக்கக்கூடிய பல்லையோ அந்த ஜீரணம் செய்வதற்காக வரக்கூடிய உமிழ்நீரையோ கூட இவர்கள் உபயோகப்படுத்த தெரியாமல் அவசரத்தில் அப்படியே முழுங்குவார்கள். அதனால் அஜீரண கோளாறுகள் வரும், மலச்சிக்கல் வரும், அதிலிருந்து ஒவ்வொரு உடல் நோய்களும் வரும். எல்லா வேலைகளையும் மிக அவசரமாக, வேகமாக, பதட்டமாக இவர்கள் செய்வதால் இவர்களுக்கு உடல் வலி, நரம்பு வலி மிக அதிகமாக இருக்கும். இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருக்கும். அது சார்ந்த தொந்தரவுகள் வரும். எனவே நரம்பு வலி இருப்பவர்கள், இரத்த ஓட்டத்தில் இரத்த அழுத்தத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் IMPATIENS மலரை உபயோகிக்கலாம்.
IMPATIENS குறைத்தன்மை உள்ளவர்கள் ஒரு முறைக்கு மேல் எந்த ஒரு விஷயத்தையும் இரண்டாவது முறை சொல்ல விரும்ப மாட்டார்கள். ஒரு முறையிலேயே மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். இந்த நிழல் தன்மையில் இவர்கள் ஒரு இடத்தில் சாப்பிட சென்றாலும் கூட எல்லாருக்கும் முன்னதாக சாப்பிட்டு முடித்து விடுவார்கள். திருமண பந்தியில் அல்லது ஏதாவது விழாக்கால பந்தியில் முதல் நபராக போய் சாப்பிடும் நபர்கள் இவர்களாக இருப்பார்கள். முதல் பந்தியில் உட்கார்வார்கள். எல்லாரையும் விட முதலிலேயே சாப்பிட்டு விட்டு எழுந்து விடுவார்கள். இதனால் மற்றவர்களை பதட்டமடைய செய்வார்கள். இவர்களிடம் பேசும் பொழுது எப்பொழுதுமே அந்த வார்த்தையையோ அந்த பொருளையோ முழுதாக பேசி முடிக்கும் முன்பே இவர்கள் அதை புரிந்து கொண்டு எதிர்த்து பேச ஆரம்பித்து விடுவார்கள் அல்லது அதை சார்ந்து விளக்கம் சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் இவர்களிடம் மற்றவர்கள் நெருங்கி பழகுவது சற்று குறைவாக இருக்கும். மேலும் வேலைகளில் இவர்கள் செய்யும் வேகத்திற்கு மற்றவர்கள் ஈடு கொடுக்க முடியவில்லை என்பதால் IMPATIENS நிழல் தன்மையாளர்கள் மற்றவர்களை ஒதுக்கி விடுவார்கள் அல்லது இவர்கள் ஒதுங்கி சென்று விடுவார்கள். அதிகமான உடல் வலி, நரம்பு வலி, பிளட் ப்ரெஷர், டென்ஷன், பதட்டம், தேவையற்ற வேகம் இவையெல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் IMPATIENS எடுத்துக்கொண்டால் அவர்கள் தன்னுடைய வாழ்வை முழுமையாக அனுபவித்து வாழ்வார்கள். உலகை, சூழ்நிலையை, சுற்றுப்புறத்தை முழுமையாக ரசிப்பார்கள். வாழ்வு அழகானது. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அதற்குரிய நேரத்தை தர வேண்டும். எல்லா காரியங்களுக்கும் பதட்டமடைய தேவையில்லை என்ற ஒரு தன்மை உருவாகும்.
பதட்டத்திலிருந்து அமைதி, அதாவது IMPATIENS டு பேஷன்ஸ். பிரபஞ்சத்தின் உண்மையை உணர்ந்து கொண்ட ஒவ்வொன்றும் அதனோட நேரத்துல அழகா, அருமையா, லகுவா நடக்கிறதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு IMPATIENS. எங்கெல்லாம் நம்ம வேகமா இருக்கணுமோ அங்க சரியான வேகத்துல செயல்படவும், காலமற்ற நிலையில் பூரணமாக இருக்கவும், வாழ்க்கை முழுமையடையவும், முடிவெடுத்தல் அப்படின்ற அந்த கலை வந்து மிக அழகானதாக இருக்கவும், தியானம் அதிகரிக்கவும், மனம் ஆழ்ந்த அமைதி பெறவும், தெளிவான மனநிலை, இவை அனைத்துமே கிடைக்கிறதுக்கு வந்து IMPATIENS தான். IMPATIENS மனிதர்களை வந்து டாக்டர் பேட்ச் அவர்கள் வந்து இன்டெலிஜென்ட் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யக்கூடிய திறமை வந்து இருக்கும். இவங்க வந்து உள்ளுணர்வு அதிகம் பெற்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்றாரு. சூழ்நிலைகளை வந்து கவனமா கவனிக்கக்கூடிய மனிதர்களாகவும் இவங்க இருக்காங்க. வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்து இந்த மனிதர்கள்கிட்ட இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுல வந்து ஒரு அலாதி பிரியமும் இவங்களுக்கு இருக்கும். இந்த பொறுமையின்மை, இந்த பதட்டத்துல இருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நவீன காலகட்டங்கள்ல வந்து நாம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது உடனே நடக்கணும், உடனே செய்யணும், உடனே இந்த நோய் குணமாகணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புறோம். இந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த நோய்களும் குணமாகறதில்ல, ஒரு டைம் கொஞ்சம் எடுக்குது. அதே மாதிரி அவங்க மனநிலையில ஒரு பதட்டமும் ஒரு பொறுமையின்மையும் இருக்கிறதுனால அந்த விஷயத்துல வந்து பல தடங்கல்கள் வந்து ஏற்படுது. இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இம்பேஷன்ஸை வந்து நம்ம ஒரு சில மாதங்கள் தொடர்ந்து எடுத்து வரும்போது நம்மளுக்குள்ள ஒரு அமைதியும் பொறுமையும் ஏற்படுது. அந்த பதட்டம் கூட வந்து படிப்படியா குறைய ஆரம்பிக்குது. அப்போ பதட்டம் குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நிதானமா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஈஸியா நம்ம எந்த ஒரு விஷயத்துல இருந்தும் நம்ம வெளியில வந்துடலாம்.
IMPATIENS, flower consciousness. இந்த செடியோட விதைப்பை மிருதுவாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். விதைப்பையை மெதுவாக தொட்டாலோ இல்லை அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன அசைவை ஏற்படுத்தினா கூட அது உடனே வெடித்து சிதறும். இந்த விதைப்பையில் எது வெடிக்கும் எது அமைதியாக இருக்கும்னு உறுதியாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி இந்த மலர் தேவைப்படக்கூடிய மனிதர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எப்போ கோவப்படுவாங்க, எப்போ எரிஞ்சு விழுவாங்க, எப்போ சீரும் பாம்பை போல சீருவாங்க அப்படிங்கிறதே தெரியாது. ஆனால் எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு கோபம் வருதோ அதே மாதிரி அந்த கோபம் சீக்கிரம் தணிஞ்சிரும். எவ்வளோ வேகமாக இந்த செடி வளர்ந்தாலும் அது ரொம்ப மென்மையானது அப்படிங்கும்போது இந்த மனிதர்கள் மென்மையானவர்களாக இருப்பாங்க. இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸோட நோட்ஸ் எடுக்கும்போது எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நானே நோட் பண்ணேன். எழுதும்போது சேரோட நுனியில் உட்காந்து எழுதினேன். என்னோட எழுத்துக்கள் எல்லாம் ஆரம்பத்தில் ரொம்ப கிறுக்கல்களாக இருந்துச்சு. அது எடுக்க எடுக்க பார்த்தோம் அப்படின்னா எழுத்துக்கள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணால் முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் ஒரு அழகாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஃப்ளவர் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட தன்மை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஹோட்டலுக்கு நான் போனேன் அப்படின்னா வெயிட்டர் நம்ம முன்னாடி என்ன வேணும்னு கேட்குற வரைக்கும் ஒரு வெயிட் பண்ணக்கூடிய தன்மை கூட எனக்கு இருந்தது கிடையாது. உடனே அடுத்த கடைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். முதல் முதல்ல இந்த மலரோட படத்தை மட்டும்தான் நான் பார்த்தேன். இப்போ வரைக்கும் ஹோட்டலுக்கு நான் போனால் வெயிட்டர் வராங்களா இல்லையான்னு எட்டி பார்க்குற தன்மை இருக்கிறது இல்லை. இன்னொன்று, எனக்கு வெயிட் பண்ணக்கூடிய சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்பட்டது கிடையாது.
IMPATIENS. இவங்க வந்து புது விஷயங்களை வந்து சீக்கிரமாக கற்றுக்குவாங்க. இவங்க செய்யற வேலை வந்து நேர்த்தியாகவும் இருக்கும், பாராட்டுற மாதிரியும் இருக்கும். பேசுகிறப்ப மூச்சை வந்து இழுத்து விடுவாங்க. இவங்க வாயிலேருந்து வர வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கும்னாக்கா, சீக்கிரம் உடனே செஞ்சு முடிச்சிரு, நேரம் இல்லை அப்படிங்கிற வார்த்தைகள் வரும். மற்றவங்களோட குறுக்கீடுகளை இவங்களால வந்து தாங்க முடியாது. என்ன என்னோட போக்கில் விட்டுரு, நானே செஞ்சு முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கை விரல்களால் வந்து டேபிளில் வந்து தட்டிகிட்டே இருப்பாங்க. அதிக வேகத்தால் வந்து சாலையில் விபத்து ஏற்படுற மாதிரி வாழ்க்கையிலையும் பாதிப்பை வந்து ஏற்படும். அவசரமாக வேலை செய்யறதுனால பல விஷயங்களை வந்து மறந்துடுவாங்க. வெளியூர் போகையில வந்து தேவைப்படுற பொருட்களை வந்து எடுத்து வைக்க மறந்துடுவாங்க. மெதுவாக போகிறது இவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவங்க வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இல்லைன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸை தான் வந்து தேர்ந்தெடுத்து போவாங்க. தலையில அடிச்சு கொண்டு அழுற குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து கொடுக்கலாம்.